வணக்கம். இன்னைக்கு நாம டாக்டர் ஆண்ட்ரூ வேலோட உடல் நலம், நீண்ட ஆயுள், அப்புறம் இந்த மனதை மாற்றும் பொருட்கள் பத்தின சில முக்கியமான கருத்துக்களை பார்க்க போறோம்.
ஆமா, ஒரு பெரிய நேர்காணல்ல இருந்து நம்ம சில முக்கிய விஷயங்களை எடுத்து உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கிற டிப்ஸ், அப்புறம் கொஞ்சம் யோசிக்க வைக்கிற தகவல்களையும் பார்க்கலாம்.
சரி, முக்கியமா உணவு முறை, இந்த அழற்சி, அதாவது இன்ஃப்ளமேஷன், மச்சா, காஞ்சா, சைக்கடெலிக்ஸ்னு நிறைய விஷயம் இருக்கு. வாங்க கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ம்
முதல்ல உணவு. டாக்டர் வேல் ரொம்ப அழுத்தமா சொல்றது இந்த ரிஃபைன்டு ப்ராசஸ்ட் உணவெல்லாம் வேணான்னு.
ஆமா, அதுதான் முதல் பாயிண்ட். அவரோட அந்த அழற்சி எதிர்ப்பு உணவு முறை இருக்குல்ல?
ஆமா, ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி டயட்.
அது வந்து இந்த மத்திய தரைக்கடல் டயட்டை பேஸ் பண்ணி நம்ம ஆசிய தாக்கங்கள், மஞ்சள், டீ, காளான் இதெல்லாம் சேர்த்து செஞ்சிருக்காரு.
இது ரொம்ப சிம்பிளா இருந்தாலும் பவர்ஃபுல்லான முதல் ஸ்டெப் மாதிரி தெரியுது.
நிச்சயமா. அந்த நாள்பட்ட லோ கிரேட் இன்ஃப்ளமேஷனை கண்ட்ரோல் பண்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா அதுதான் பல நோய்களுக்கு மூலம்.
ஓ, இதய நோய், அல்சைமர் மாதிரியா?
ஆமா, அது வரைக்கும். ஆனா உணவு மட்டும் இல்ல, உடற்பயிற்சி வேணும், நல்ல தூக்கம், மன அழுத்தத்தை எப்படி ஹேண்டில் பண்றோம், நல்ல சோஷியல் கனெக்ஷன்ஸ் எல்லாமே முக்கியம்.
சரி சரி.
அப்புறம் இந்த மூளை ஆரோக்கியத்துக்கு தலையில அடிபடாம பாத்துக்கிறது, ஸ்மோக் பண்ணாம இருக்கிறது, அப்புறம் மூளைக்கு வேலை கொடுக்கறது, பசில்ஸ், புது மொழி மாதிரி.
சிம்பிள் விஷயங்கள் தான், ஆனா முக்கியம். டாக்டர் வேல் சில சின்ன உணவு மாற்றங்களையும் சொல்றாருல்ல, புரோக்கோலி பத்தி.
ஆனா புரொக்கோலிய ரொம்ப குழைய வேக வைக்காம கொஞ்சம் கிரீனா கிரன்ச்சியா சமைக்கணும். அப்போதான் அந்த கேன்சர் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும்.
பெரிஸ், அப்புறம் டீ, குறிப்பா கிரீன் டீ, மச்சா.
மச்சா, மஞ்சள் இது எல்லாமே. ஜப்பான்ல ஒகினாவால புளிச்ச மஞ்சள் டீ குடிக்கிறாங்கன்னு கூட சொல்றாரு.
ஓ, அப்படியா?
நல்லா இருக்குமா? ம் அவங்க சொல்றாங்க. இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்தியால கிராம பகுதிகளில் அல்சைமர் கம்மியா இருக்கிறதுக்கும் மஞ்சள் யூஸுக்கும் தொடர்பு இருக்கலான்னு ரிசர்ச் போகுது.
ஏன்னா அல்சைமர் ஒரு வகை மூளை அழற்சியா?
ஆமா, அப்படி ஆரம்பிக்கிறதால மஞ்சள்ல இருக்கிற குர்குமின் ஹெல்ப் பண்ணலாம்னு ஒரு தியரி. இப்போ கிரீன் மெடிடரேனியன் டயட்னு ஒன்று சொல்றாங்க.
அது இன்னும் நல்லதா?
ஆமா, அதுல விலங்கு புரதம் கம்மி பண்ணிட்டு இந்த பாலிஃபினால்ஸ் டீ, பெர்ரி, டார்க் சாக்லேட்ல இருக்குல்ல, அதெல்லாம் அதிகம்.
சரி, எந்த எண்ணெய் எல்லாம் வேணான்னு சொல்றாரு? கெனோலா, பாம் ஆயில் பத்தி சொன்னீங்க.
ஆமா, கெனோலா, பாமாயில் தவிர்க்க சொல்றாரு. கெனோலால கெமிக்கல் இருக்கலாம், அதிக சூட்ல எடுக்கிறதால பிரச்சனை வரலாம்.
பாம் ஆயில்ல சேச்சுரேட்டட் ஃபேட் அதிகம் இல்லையா?
ஆமா, அதுவும் இருக்கு. சுற்றுச்சூழல் பிரச்சனையும் தான். நிறைய பேர் இது யூஸ் பண்றதால இது முக்கியம்.
அப்போ எது நல்லது?
அவகேடோ எண்ணெய், ஆலிவ் எண்ணெய், அப்புறம் இப்ப புதுசா ஆல்கே எண்ணெய், பாசில இருந்து வர்றது. இதுல ஒமேகா த்ரீ இருக்கு. இதெல்லாம் நல்லதுங்கிறாரு.
நெய் பத்தி என்ன சொன்னாரு?
நெய் வந்து மெயின் குக்கிங் ஆயிலா இல்லாம கடைசியா கொஞ்சம் வாசனைக்கு சேர்க்கலான்னு சொல்றாரு.
ஓகே, இப்ப மச்சாவுக்கு வருவோம். அது ஏன் அவ்ளோ ஸ்பெஷல்? ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ஜாஸ்தியா?
ம் அது ஒண்ணு. இன்னொன்னு வந்து அதுல எல்தியனின்னு ஒரு பொருள் இருக்கு. அது வந்து காஃபின் மாதிரி இல்லாம ஒரு மாதிரி மனசை அமைதிப்படுத்தி, ஆனா விழிப்பாவும் வைக்கும்.
காம் அலர்ட்னஸா?
ஆமா, அதுதான். முக்கியமா மச்சால நம்ம முழு இலையையும் சாப்பிடுறோம், பவுடரா. அதனால எல்லா சத்தும் கிடைக்கும்.
சரி, அடுத்து கொஞ்சம் ஹம் சிக்கலான டாபிக், கஞ்சா. இது பத்தி டாக்டர் வேல் என்ன சொல்றாரு?
இது ரொம்ப காம்ப்ளெக்ஸ். நிறைய வகை இருக்கு. ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி எஃபெக்ட் கொடுக்கும். உடம்புக்கு வந்து மத்ததை விட இது டாக்ஸிசிட்டி கம்மி தான்.
ஆனா மனசுக்கு?
மன ரீதியான விளைவு கணிக்க முடியாது. சில மெடிக்கல் யூஸ் இருக்கு, வலி, தசை இறுக்கம் இதுக்கெல்லாம். ஆனா அதோட பவர், அதாவது பொட்டன்சி ரொம்ப மாறுபடும்.
அதுக்கு தான் அந்த கைடன்ஸ் தேவைங்கிறீங்களா?
ஆமா, கஞ்சா நர்சஸ்னு பயிற்சி பெற்றவங்க தேவை. டாக்டர் வெயிலே சொல்றாரு, ஆரம்பத்துல அவருக்கு உதவியா இருந்தாலும் அப்புறம் அதுவே பழக்கமா மாறிடுச்சுன்னு.
ஓகே. கடைசியா சைக்கடெலிக்ஸ், எம்டிஎம்ஏ, சிலோசைபின், டிஎம்டி மாதிரி. இதெல்லாம் உடம்புக்கு நச்சு இல்லைன்னு சொல்றது ஆச்சரியமா இருக்கு.
ஆமா, உடல் ரீதியா நச்சுத்தன்மை குறைவு தான். ஆனா சைக்கலாஜிக்கல் ரிஸ்க் இருக்கு. அதுக்கு தான் அந்த செட் அண்ட் செட்டிங் முக்கியம். அதாவது மனநிலை, பாதுகாப்பான சூழல்.
எம்டிஎம்ஏ வந்து எம்பத்தி கொடுக்கும்னு சொல்றாங்களே, பிடிஎஸ்டிக்கு உதவுமா?
ஆமா, அதனால எம்பத்திஜென்னு சொல்லுவாங்க. பிடிஎஸ்டி உணர்ச்சிகளை வெளிக்கொண்டு வர உதவலாம். சைலோசெபின் வந்து டிப்ரெஷன், ஓசிடி, அடிக்ஷனுக்கு உதவலாம். எல்எஸ்டி விட கொஞ்சம் நேரம் தான் இருக்கும்.
டிஎம்டி பத்தி?
டிஎம்டி நம்ம உடம்புலே சுரக்கலான்னு ஒரு தியரி இருக்கு. இந்த மரண விளிம்பு அனுபவம், மிஸ்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ், இதுக்கெல்லாம் தொடர்பு இருக்கலாம்.
அப்போ இது ஒரு ஆன்மீக விழிப்புணர்வை தூண்டுமா?
ஆமா, பொருள் உலகத்தை தாண்டி ஒரு இருப்ப உணர்றா மாதிரி. இது டாக்டர் வெயிலோட அந்த ஒருங்கிணைந்த மருத்துவம், மனம், உடல், ஆன்மா, அந்த கான்செப்டோட நல்லா பொருந்துது.
இதுலயும் கைடன்ஸ் முக்கியம்னு வருது.
நிச்சயமா. பயிற்சி பெற்ற வழிகாட்டி, ஒரு நோக்கத்தோட அணுகிறது, இதெல்லாம் ரொம்ப முக்கியம்.
ஆக மொத்தத்துல நாம பார்க்கும்போது முழு உணவுகள், அழற்சிய கட்டுப்படுத்துறது, மஞ்சா மஞ்சள் மாதிரி விஷயங்கள், எண்ணெயில கவனம், அப்புறம் கஞ்சா, சைக்கடெலிக்ஸ், இதுகளோட சிக்கல்கள், அதே சமயம் அதோட சாத்தியங்கள், இதெல்லாம் புரிஞ்சுக்கணும்.
ஆமா. கடைசியா நீங்க யோசிக்க ஒரு விஷயம். டாக்டர் வெயில் என்ன நினைக்கிறார்னா, கிளைமேட் சேஞ்ச் மாதிரி பெரிய பிரச்சனைகளை சமாளிக்க ஒரு கூட்டு மனப்பான்மை மாற்றம் தேவை.
அதுக்கு சைக்கடெலிக்ஸ் உதவுமா?
உதவலான்னு அவர் நாடி இயற்கையோட, இந்த உலகத்தை தாண்டிய ஒரு உண்மையோட ஆழமான தொடர்பு ஏற்படுத்துறது மூலமா அது நடக்கலாம். உங்க உள் மனசுல வர்ற ஒரு சின்ன மாற்றம் நீங்க இருக்கிற வெளி உலகத்தை எப்படி மாத்துன்னு யோசிக்கிறது ஒரு ஆரம்பமா இருக்கலாம்.